வணக்கம், இது Tamilwin பிரதான செய்திகள். வாசிப்பவர் இருதயராசா மதுரா. முதலில் தலைப்புச் செய்திகள்.
சூடுபிடிக்கும் செம்மணி மனித புதைகுழி விவகாரம், அரசின் அதிரடி அறிவிப்பு. முடிந்தால் வடக்கு கிழக்கை இந்தியாவிடம் கொடுங்கள், அரசிடம் சவால் விடும் செல்வம் எம்பி. எரிபொருள் விநியோகத்தில் ஏற்பட்டுள்ள சிக்கல், விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. மாலை அல்லது இரவில் இடியுடன் கூடிய மழை. விமானம் புறப்பட தயாராக இருந்தபோது நிகழ்ந்த அனர்த்தம், பலவிதமான சேவைகள் ரத்து. ட்ரம்ப் மனநிலையில் ஏற்பட்ட திடீர் மாற்றம், ரஷ்யாவிற்கு ஏற்பட போகும் பேரழிவு. நிசாந்த ஜெயவீர பாராளுமன்ற உறுப்பினராக பதவியேற்பு. இலங்கையை கைவிட்ட அமெரிக்கா, நெருக்கடியில் அனுரா அரசு.
தொடர்வன விரிவான செய்திகள்.
யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழி தொடர்பில் நீதிமன்ற நடவடிக்கைகளுக்கு அரசாங்கம் ஒத்துழைப்பு வழங்கும் என்று அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நளிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் இடம்பெற்ற அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடக சந்திப்பில் பங்கேற்று உரையாற்றிய போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். மேலும் கருத்து தெரிவித்த அவர், குற்றப்புலனாய்வு திணைக்களம், காவல்துறையினர் உள்ளிட்ட விசாரணையாளர்கள் அதற்காகவே செயற்பட்டு வருகின்றார்கள். நீதிமன்ற தேவைக்கு அமைய அதற்குரிய விசாரணைகள் அரசாங்கத்தினூடாக முன்னெடுக்கப்படும். நீதவான் காவல்துறையினர் அகழ்வுடன் தொடர்புடைய நிபுணர் குழுவின் செம்மணி மனித புதைகுழி தொடர்பான அறிக்கைகளை நீதிமன்றத்தில் முன்வைப்பர். அதற்கான நடவடிக்கைகளே தற்போது முன்னெடுக்கப்படுகின்றன. அதன் பெறுபேறுகள் என்னவென்று பார்ப்போம் என்றார். பொருளாதார நெருக்கடியின் போது இந்தியா இலங்கைக்கு உதவிக்கரம் நீட்டியதை மறந்துவிட்டு இந்தியாவுக்கு எதிராக பேசக்கூடாது என்று ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் நாடாளுமன்ற உறுப்பினரும் டெலோ தலைவருமான செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்ற இறக்குமதி மற்றும் ஏற்றுமதி சட்டத்தின் கீழ் பிரசுரிக்கப்பட்ட வர்த்தமானியின் ஒழுங்கு விதிகள் மீதான விவாதத்தில் உரையாற்றும் போதே அவர் மேற்கொண்டவாறு குறிப்பிட்டார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், தலைமன்னார் ராமேஸ்வரம் கப்பல் சேவையை ஆரம்பிக்க வேண்டும். இதன் மூலம் சுற்றுலாத்துறையை விஸ்தரிக்க முடியும். வெளிநாட்டு பறவைகள் மன்னாரில் தான் தங்குகின்றன. எனவே மன்னாரில் சுற்றுலாத்துறையை ஊக்குவிக்க முடியும். அதனை அரசு கவனத்தில் எடுக்க வேண்டும். இந்தியாவின் புரிந்துணர்வு ஒப்பந்தம் தேசிய பாதுகாப்புக்கு பெரும் அச்சுறுத்தல் என்று முன்னாள் அமைச்சர் சரத் வீரசேகர கூறியுள்ளார். அவர் கடற்படையில் ரொட்டி சுட்டவர் போலுள்ளது. எங்களை பொறுத்தவரை பொருளாதார நெருக்கடி ஏற்பட்ட போது இந்தியா இலங்கைக்கு உதவிக்கரம் நீட்டியது. இந்தியா கொடுத்த பணத்தில் சரத் வீரசேகர உடம்பை வளர்த்துவிட்டு இப்போது இந்தியாவுக்கு எதிராக பேசுகின்றார். எங்களை பொறுத்தவரைக்கும் நாம் சொல்கின்றோம், தென்னிலங்கையை நீங்கள் சீனாவுக்கு கொடுங்கள், வடக்கு மற்றும் கிழக்கை இந்தியாவிடம் விடுங்கள், நாங்கள் அதனை பார்த்துக் கொள்வோம். இந்தியாவை பகைத்துக் கொண்டு இலங்கையால் ஒருபோதுமே செயற்பட முடியாது. இலங்கையின் நலன் விரும்பியாகவே இந்தியா உள்ளது என்று நாடாளுமன்ற உறுப்பினரும் டெலோ தலைவருமான செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார்.
உண்மையிலே நாங்கள் எதை எடுத்துச் சொல்லுகிறோம் என்றால், அபிவிருத்தி என்ற ஒரு ஒரு நோக்கத்தோடு போகுத அரசு, ஆனால் இப்படியான செயல்பாடுகளால் மக்களுடைய மனங்களிலே இருந்து, ஏனென்றால் நிலத்துக்காக உயிர் நீத்த தியாகிகள் இருந்த இடம் எங்களுடைய தேசம். அதே போல உங்களுடைய இயக்கம் இந்த மக்களுக்காகவும் மன்னனுக்காகவும் போராடிய ஒரு இயக்கம். இப்படியான அந்த முந்த நாள் யாழ்ப்பாணத்திலே நிலம் என்பது அறகுறை, அங்கே அங்கே பற்றாக்குறையாக இருக்கிற போது நேவி அங்கு போய் சில காணிகளை ரகசியமாக அழை அளக்கின்ற போது மக்கள் எதிர்க்கிறார். இந்த மக்கள் எதிர்ப்புகள் கூட வருகின்ற போது இந்த அரசாங்கத்தின் மீது இருக்கிற நம்பிக்கை மிக குறைவாக இருக்கு. ஆகவே இந்த எங்களுடைய நிலம் என்பது உங்களுக்கும் அது அந்த நிலத்தை காப்பாற்றுகின்ற துடிப்போடு பல தியாகங்களை செய்த போராளிகள் உங்களிடம் இருந்திருக்கார். நீங்கள் ஒரு போராட்ட இயக்கம். அதே போல எங்களுடைய தேசத்திலே எங்களுடைய இளைஞர்கள், பொதுமக்கள் எல்லோரும் தங்களுடைய உயிரை இந்த நிலத்திற்காக தியாகம் செய்திருக்கிறார்கள். ஆகவே இந்த நிலம், இந்த மண் இல்லை என்றால் ஒரு சமூகத்தின் வாழ் வாழ்வு என்பது அழிக்கப்படுகின்ற சூழல். ஆகவே அரசாங்கம் இதிலே கவனத்திலே எடுக்க வேண்டும். போன அரசாங்கங்கள் கண்டுகொள்ளாமல் இருந்த விடயத்தை நீங்கள் கவனத்திலே எடுக்க வேண்டும். ஜனாதிபதி பொறுப்படுத்த உடனே சொன்னார், இந்த இராணுவம் பிடித்திருக்கின்ற பொதுமக்களுடைய காணிகளை விடுதலை செய்வதாக. ஆனால் இன்றைக்கு என்ன நடக்கிறது? மாறி மாறி நிலங்களை அபகரிக்கின்ற ஒரு நிலை காணப்படுகிறது.
எரிபொருள் விநியோக நடவடிக்கைகளை தன்னிச்சையாக வேறொரு தரப்பினருக்கு மாற்ற நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதனால் எரிபொருள் விநியோக நடவடிக்கைகள் நெருக்கடியை சந்திக்க நேரிடும் என்றும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை ஐக்கிய இலங்கை எரிபொருள் போக்குவரத்து பவுசர் உரிமையாளர்கள் சங்கத்தின் பொருளாளர் ஜகத் பராக்கிரம தெரிவித்துள்ளார். மேலும் கருத்து தெரிவித்த அவர், எரிபொருள் போக்குவரத்தை ஏகபோகத்திற்கு உட்படுத்தும் முயற்சி நடக்கின்றது. இந்த நேரத்தில் பவுசர் லொரி உரிமையாளர்களுக்கு மிகப்பெரிய பிரச்சினை எழுந்துள்ளது. இதுவரை எங்கள் பவுசர் லொரி உரிமையாளர்கள் லொரிகளிலிருந்து கிடங்குகளுக்கு எண்ணெயை நிரப்பி வருகின்றனர். ஏனென்றால் நாங்கள் இலங்கையில் முக்கிய போக்குவரத்து சேவையாக இருக்கின்றோம். நாங்கள் எண்ணெயை நிரப்பாவிட்டால் வேறு யாருக்கும் எண்ணெய் கிடைக்காது. ஆனால் கடந்த சில ஆண்டுகளாக இந்த வணிகம் வேறு சில தொழிலதிபர்களிடம் ஒப்படைக்க தயாராக உள்ளது. ஒரு சங்கமாக நாங்கள் தலையிட்டு சிறிது காலம் நிறுத்தி வைத்திருந்தோம். ஆனால் இந்த நேரத்தில் அவர்கள் இந்த போக்குவரத்து சேவையை வேறு நபர்களிடம் ஒப்படைக்க முயற்சிக்கின்றனர்.
ஒன்று அல்லது இரண்டு பவுசர்களை கொண்ட பவுசர் லாரி உரிமையாளர்கள்தான் இந்த தொழிலில் பெரும்பாலும் ஈடுபட்டுள்ளனர். இந்த சங்கத்தில் சுமார் நானூறு தொடக்கம் ஐநூறு பவுசர் லொரி உரிமையாளர்கள் உள்ளனர். இந்த சேவையை ஏகபோகத்திற்கு உட்படுத்துவதை விட பொதுமக்களுக்கான சேவையாக இதை நடத்த அனுமதிக்கவும் என தெரிவித்துள்ளார். மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களத்தினால் இன்று வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையிலேயே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடமேல் மாகாணத்தில் சிறிதளவு மழை பெய்யக்கூடும் என்று அந்த திணைக்களம் வெளியிட்டுள்ள வானிலை முன்னறிவித்தலில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணிக்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும். இடியுடன் கூடிய மழையின் போது ஏற்படக்கூடிய தற்காலிக தீவிர காற்று மற்றும் மின்னல் ஆகியவற்றால் ஏற்படும் அபாயங்களை குறைக்க பொதுமக்கள் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் கேட்டுக் கொண்டுள்ளது. இத்தாலியின் மிலன் பெர்கமோ விமான நிலையத்தில் விமானத்தின் இன்ஜினுக்குள் சிக்கி முப்பத்து ஐந்து வயதுடைய நபர் உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதன் காரணமாக விமான சேவைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. இத்தாலியின் மிலன் பெர்கமோ விமான நிலையத்தில் இன்று வொலோடியா நிறுவனத்தின் ஏர்பஸ் ஏ முன்னூற்று பத்தொன்பது என்ற விமானம் ஸ்பெயினின் அஸ்டூரியாசுக்கு செல்ல ஓடுதளத்தில் தயாராக இருந்தது. அப்போது விமானம் அருகே ஓடிக்கொண்டிருந்த நபர் விமானத்தின் இன்ஜினுக்குள் உள்ளிழுக்கப்பட்டார். இதையடுத்து அந்த நபர் பரிதாபமாக உயிரிழந்தார். அந்த நபர் முப்பத்து ஐந்து வயதுடையவர் என்பது விசாரணைகளில் தெரிய வந்தது. விமானத்தின் இன்ஜின்களால் உள்ளிழுக்கப்பட்டு உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவத்துக்கு பின்னர் உயிரிழந்தது பயணியோ விமான ஊழியரோ அல்ல. நூற்று ஐம்பத்தி நான்கு பயணிகளும் ஆறு பணியாளர்களும் விமானத்தில் பாதுகாப்பாக இருக்கின்றனர் என்று வொலோடியா விமான நிறுவனம் சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ளது. இந்த விபத்துக்கான காரணமாக ஏராளமான விமானங்கள் ரத்து செய்யப்பட்டன. சில விமானங்கள் வேறு விமான நிலையங்களுக்கு திருப்பியும் விடப்பட்டன. உக்ரைனுக்கு முக்கிய ஆயுதங்களின் விநியோகத்தை நிறுத்தி வைத்த அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் தற்போது தனது மனநிலையை மாற்றிக்கொண்டுள்ளார். இதன்படி உக்ரைனுக்குள் மேலும் ஆயுதங்களை அனுப்ப வேண்டும் என்றும் பரிந்துரைத்துள்ளார். இது தொடர்பாக வெள்ளை மாளிகையில் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவுடன் நடந்த இரவு விருந்தின் தொடக்கத்தில் ட்ரம்ப் தெரிவிக்கையில், முன்னதாக எதிரிகளின் ட்ரோன்கள் ஏவுகணைகளை இடைமறித்து அழிக்கும் பேட்ரியாட் ஏவுகணைகள் துல்லியமாக வழிநடத்தப்படும். G M L R S குண்டுகள், ஹைல்பயர் ஏவுகணைகள், ஹவுட்சர் பீரங்கிகளுக்கான குண்டுகள் ஆகியன உக்ரைனுக்கு அளிக்கப்படுவதாக இருந்த ஆயுதங்களின் விநியோகத்தை திடீரென்று நிறுத்த ட்ரம்ப் உத்தரவிட்டு அதிர்வலையை ஏற்படுத்தினார். மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக நீடிக்கும் இந்த போரில் ரஷ்யாவின் வான் தாக்குதல்கள் இதுவரை இல்லாத தீவிரத்தை அடைந்துள்ளன. மிகவும் சிக்கலான சூழலில் ட்ரம்பின் இந்த அறிவிப்பு வெளியானது. இந்த சூழலில் உக்ரைன் தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்கு தேவையான ஆயுதங்களை அனுப்பவிருப்பதாக ட்ரம்ப் அறிவித்துள்ளார். போர்க்களம் சூடுபிடிக்கவுள்ளமையை எடுத்துக்காட்டுவதாக செய்திகளும் தெரிவிக்கின்றன. தேசிய மக்கள் சக்தியின் யூ டி நிசாந்த ஜெயவீர இன்று காலை பாராளுமன்ற உறுப்பினராக பதவியேற்றுள்ளார். சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன முன்னிலையில் அவர் பதவியேற்றுக் கொண்டார். கலாநிதி ஹர்ஷன சூரிய பெருமவின் ராஜினாமாவை தொடர்ந்து வெற்றிடமான தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் பதவிக்கு யூ டி நிஷாந்த ஜெயவீரவின் பெயர் சமீபத்தில் வர்த்தமானியில் வெளியிடப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கடந்த ஏப்ரல் மாதம் அறிவித்த வரி விகிதங்களுக்கு அமைய இலங்கை மீது நாற்பத்தி நான்கு சதவீத வரி விதிக்கப்பட்டது. அந்த வரி விகிதத்தை குறைப்பது தொடர்பாக இலங்கை அரசாங்கம் அமெரிக்க அதிகாரிகளுடன் பல சுற்று பேச்சுவார்த்தைகளை நடத்தியுள்ளது. அதற்கமைய இலங்கை மீது அமெரிக்கா வரிகளை குறைக்கும் என எதிர்பார்ப்பதாக பொருளாதார மேம்பாட்டு பிரதி அமைச்சர் பேராசிரியர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். எங்கள் பேச்சுவார்த்தை இறுதி மட்டத்தை எட்டியுள்ளது. எங்களுக்கு சாதகமாக பதில் கிடைத்துள்ளது. ட்ரம்ப் கூறிய பதினான்கு நாடுகள் பட்டியலில் இலங்கை உள்ளடக்கப்பட்டிருக்கும் என்று எங்களுக்கு நம்பிக்கையுள்ளது. இலங்கை மீதான வரிகள் குறைக்கப்படும் என்று அரசாங்கம் நம்பிக்கையில் உள்ளது. எனினும் அமெரிக்கா தரப்பில் முக்கிய தகவல்கள் வெளியிடவில்லை. அவ்வாறு ரகசியமாக பேணுவது ராஜதந்திர நடவடிக்கையாகும் என்று அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார். எனினும் வெள்ளை மாளிகையால் நேற்று வெளியிடப்பட்ட பதினான்கு நாடுகளின் பட்டியலில் இலங்கை உள்ளடக்கப்பட்டிருக்கவில்லை. அமெரிக்காவின் வரிச்சலுகையை இலங்கை பெற்றுக்கொள்ள தவறினால் பாரிய பொருளாதார நெருக்கடி ஏற்படும் என்று ஏற்கனவே துறைசார் நிபுணர்கள் எச்சரித்துள்ளமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
சூடுபிடிக்கும் செம்மணி மனித புதைகுழி விவகாரம், அரசின் அதிரடி அறிவிப்பு. முடிந்தால் வடக்கு கிழக்கை இந்தியாவிடம் கொடுங்கள், அரசிடம் சவால் விடும் செல்வம் எம்பி. எரிபொருள் விநியோகத்தில் ஏற்பட்டுள்ள சிக்கல், விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. மாலை அல்லது இரவில் இடியுடன் கூடிய மழை. விமானம் புறப்பட தயாராக இருந்தபோது நிகழ்ந்த அனர்த்தம், பலவிதமான சேவைகள் ரத்து. ட்ரம்ப் மனநிலையில் ஏற்பட்ட திடீர் மாற்றம், ரஷ்யாவிற்கு ஏற்பட போகும் பேரழிவு. நிசாந்த ஜெயவீர பாராளுமன்ற உறுப்பினராக பதவியேற்பு. இலங்கையை கைவிட்ட அமெரிக்கா, நெருக்கடியில் அனுரா அரசு.
இத்துடன் Tamilwin பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள Tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.